உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் இது வந்து பார்த்திங்கன்னா TNPSC சிலபஸில் கெமிஸ்ட்ரியோட டாபிக் கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். TNPSC கொஸ்டின்ஸில் இது இல்லாத கொஸ்டின்ஸே இருக்காது, ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இது 8th, 6th, அதுக்கப்புறம் 9த்துன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேஜாக வந்து கொடுத்துருந்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இது இன்றைக்கி நம்ம 8th புக்கில் இருக்கக்கூடிய உயிரி கட்டுப்பாடு முறைகள் அப்படின்னா என்னன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். உயிரி கட்டுப்பாட்டு முறைகள் அப்படின்னு என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பூச்சி, அதாவது ஒரு செடி இருக்குன்னா அந்த செடியை வந்துட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பூச்சியை இன்னொரு பூச்சியை வச்சு என்னது கொல்றது தான், ஓகேவா? ஸோ ஒரு பூச்சியை இன்னொரு பூச்சி கொல்றது தான் உயிரி கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு தாவரத்துக்கு வந்துட்டு ஒரு உரம் தேவைப்படும்ல, அதுக்கு வந்துட்டு அந்த தாவரம் வளர்றதுக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்தை இன்னொரு நுண்ணுயிரியை வச்சு நம்ம வந்துட்டு அந்த தாவரத்துக்கு செலுத்துறது, ஓகேங்களா? ஸோ இன்னொரு நுண்ணுயிரியை வச்சு இன்னொரு பாக்டீரியா வச்சு அந்த தாவரத்துக்கு வந்து உரமாக நம்ம பயன்படுத்துறதா பார்த்தீங்கன்னா உயிரி உரங்கள்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ ஒரு உயிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு உயிரியை வந்து அழிக்கிறது, அந்த நுண்ணுயிரியை வச்சு அந்த தாவரத்துக்கு வந்து ஊட்டச்சத்தை வந்துட்டு பெற வைக்கிறது, இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உயிரி கட்டுப்பாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்துட்டு நிறைய வகைகளை பிரிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிரி கொன்றுண்ணிகள், ஓகேவா? ஸோ உயிரி கொன்றுண்ணிகள், உயிரி பூச்சிக்கொல்லிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உயிரி பூச்சி விரட்டிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயிரி உரங்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இவ்வளோதான் இந்த டாபிக் மட்டும் பார்த்தாலே போதுமான ஒன்று. ஸோ உயிரி கொன்றுண்ணிகள் அப்படின்னு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாவரங்களை தாக்கும் பூச்சிகளை, அதான் தான் சொல்லியிருந்திருப்பேன், ஓகேவா? தாவரங்களை வந்துட்டு ஒரு தாவரத்தை ஒரு பூச்சி தாக்குதுன்னா அந்த பூச்சியை வந்துட்டு இன்னொரு பூச்சி உணவாக உட்கொள்ளும், ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்துட்டு படத்தில் கொடுத்துருந்துருப்பாங்க, ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரும்பொறி வண்டு, இது வந்து சிவப்பு சிலந்தி பூச்சி, ஓகேவா? இந்த சிவப்பு சிலந்தி பூச்சி இந்த தாவரத்தை வந்து சேதப்படுத்த வைக்குது, சேதப்படுத்துது, ஓகேவா? அந்த தாவரத்தை வந்துட்டு உணவாக உட்கொண்டு சேதப்படுத்துது. இந்த கரும்பொறி வண்டு என்ன பண்ணுதுன்னா இந்த பூச்சிகளை வந்துட்டு உணவாக உட்கொண்டு அந்த தாவரத்தை வந்துட்டு பாதுகாக்குது, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது உயிரி கொன்றுண்ணிகள். இயற்கையாகவே இது வந்து நடைபெறும், ஓகேவா? இங்கே அஸ்வினி பூச்சிகளை உட்கொள்ளும் கொன்றுண்ணி பொறிவண்டுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த கரும்பொறி வண்டு இந்த அஸ்வினி பூச்சிகளை வந்துட்டு தாவரத்தை சேதப்படுத்தக்கூடிய இந்த அஸ்வினி பூச்சிகளை கொன்று எனது அந்த தாவரத்தை வந்துட்டு இயற்கையாகவே பாதுகாக்குது. அதை தான் சொல்லியிருந்திருப்பாங்க உயிரி கொன்றுண்ணிகள். இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதிக எண்ணிக்கையில் இவற்றை பயன்படுத்துவதால் பசுமையான வயல்களில் பாதிக்கும் பூச்சிகளை நம்ம அழிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதிகமான எண்ணிக்கையில் இவற்றை நம்ம பயன்படுத்துவதனால வயல்கள் இருக்கக்கூடிய அந்த பூச்சிகளை வந்து நம்ம அழிக்கலாம், ஓகேவா? அஸ்வினி பூச்சிகள், வெள்ளை ஈக்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி உருளை புழுக்கள், இலை பூச்சிகள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனது தாவரங்களை சேதமடைய வைக்கக்கூடிய பூச்சிகள். இதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா கிரைசோபா சிட்டினம் மற்றும் மெனோசிலஸ் சிட்டினம் ஆகியவற்றை கொண்டு நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரைசோபா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெனோசிலஸ், இவற்றை கொண்டு நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படத்தில் வந்துட்டு கரும்பொறி வண்டை கொடுத்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. கரும்பொறி வண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல மரங்களில் காணப்படுற ஒரு வகை பூச்சி, ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பழ மரத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு சிலந்தி பூச்சிகளை வந்து உண்கிறது அப்படிங்கிறாங்க. ஒரு வருஷத்தில் 1000த்திற்கும் அதிகமான பூச்சிகளை வந்துட்டு இது உட்கொள்ளுது, ஓகேவா? ஸோ ஒரு வருஷத்தில் 1000த்துக்கும் அதிகமான பூச்சிகளை வந்து தாவரத்தை பழ மரங்கள் இருக்கக்கூடிய பழ மரத்தில் இருக்கக்கூடிய அந்த தாவரத்தை சேதப்படுத்த சேதப்படுத்துகிற அந்த பூச்சிகளை 1000க்கும் அதிகமான பூச்சிகளை இந்த கரும்பொறி வண்டு சாப்பிடுது. ஓகேவா? சாப்பிட்டு அந்த பழ மரத்தை வந்துட்டு பாதுகாக்குது. இது இயற்கையாகவே நடைபெறக்கூடிய ஒன்று. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லிகள். ஓகேங்களா? ஸோ முதல்ல கொன்றுண்ணிகள், ஒரு உயிரியை இன்னொரு உயிரியை சாப்பிட்றது. ஓகேங்களா? ஸோ ஒரு பூச்சியை இன்னொரு பூச்சி சாப்பிட்றது, இது வந்து உயிரி பூச்சிக்கொல்லிகள். ஓகேவா? ஸோ பூச்சிகளிடமிருந்து தாவரங்களை பாதுகாப்பதற்காக உயிரி கட்டுப்பாட்டு காரணிகளாக பயன்படுத்தப்படும் உயிரினங்கள் இல்லைன்னா என்னது, அதிலிருந்து பெறப்படக்கூடிய பொருள்களே உயிரி பூச்சிக்கொல்லிகள் ஆகும். ஸோ இதை நம்ம எதுலேருந்து எடுத்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சை அப்படிங்கிற உயிரிலிருந்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா அப்படிங்கிற உயிரியிலிருந்து எடுத்துக்கிறோம். ஓகேங்களா சார்? ஸோ பூஞ்சை உயிரி பூச்சிக்கொல்லிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைகோடெர்மா விரைடு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பூஞ்சை உயிரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பூஞ்சை உயிரி பூச்சிக்கொல்லிங்கிறது ட்ரைகோடெர்மா விரைடு. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு பூச்சிக்கொல்லியாக பயன்படக்கூடிய ஒரு பூஞ்சை. ஓகேவா? ஸோ பூச்சிக்கொல்லியாக பயன்படக்கூடிய பூஞ்சை தான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைகோடெர்மா விரைடு. ஸோ மறந்துடாதீங்க. ஸோ பூஞ்சைகளால் ஏற்படும் வாடல், ஓகேவா, இலைத்துரு நோய் மற்றும் வேர் நோய் இதெல்லாம் வந்து என்னது கட்டுப்படுத்த இந்த பூஞ்சை உயிரியான அதாவது ட்ரைகோடெர்மா விரைடு நம்மளுக்கு பயன்படுகிறது. ஓகேவா? ஸோ பூஞ்சை அப்படிங்கிறது ஒரு ட்ரேல வந்துட்டு நிறையா பூ வச்சுருப்பாங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாம். ஒரு ட்ரேல ட்ரைகோடெர்மா விரைடு, ஒரு ட்ரேல நிறையா பூ வச்சுருப்பாங்க. பூஞ்சை உயிரி கொல்லி பூச்சிக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைகோடெர்மா விரைடு. இது வந்து பூஞ்சைகளால் ஏற்படக்கூடிய வாடல், இலைத்துரு மற்றும் வேர் நோய். ஓகேவா? அந்த வேரில் ஏற்படக்கூடிய நோய்களை வந்துட்டு கட்டுப்படுத்த பயன்படுகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா உயிரி. பாக்டீரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிலஸ் துரிஞ்சியஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா வந்துட்டு பூச்சிக்கொல்லியாக வந்துட்டு நம்மளுக்கு பயன்படும். ஓகேவா? ஸோ இது பேசிக்காக வந்துட்டு பருத்தி, அதுக்கப்புறம் சோளம் இந்த மாதிரி பிளான்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லெபிடாப்டிரா பூச்சி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, வண்ணத்து பூச்சியை தான் வந்து பார்த்தீங்கன்னா லெபிடாப்டிரா பூச்சின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ புழுவாக இருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு வண்ணத்து பூச்சியாக மாறுற அந்த பூச்சியை தான் பார்த்தீங்கன்னா லெபிடாப்டிரா பூச்சி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எங்கே வருதுன்னா பருத்தி சோள தாவரங்களில் தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அதாவது லெபிடாப்டிரா பூச்சி வந்துட்டு அதிகமாக தாக்கும். ஸோ அதை வந்து நம்ம கட்டுப்படுத்த எந்த பாக்டீரியா அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிரியை பயன்படுத்துகிறோம். அதாவது இந்த லெபிடாப்டிரா பூச்சி வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இந்த தாவரத்தை வந்துட்டு சேதப்படுத்துது. அந்த பூச்சியை கொல்றதுக்கு என்ன வகையான நுண்ணுயிரியை பயன்படுத்துகிறோம்னா பார்த்தீங்கன்னா பேசிலஸ் துரிஞ்சியஸ் அப்படிங்கிற பாக்டீரியாவை பயன்படுத்தி நம்ம அதை கட்டுப்படுத்துகிறோம். அதான் வந்துட்டு உயிரி பூச்சிக்கொல்லி. ஓகேவா? ஒரு பூச்சியை இன்னொரு நுண்ணுயிரி வந்துட்டு சாப்பிட்டு கட்டுப்படுத்துறது தான். ஓகேவா? ஸோ பேசிலஸ் துரிஞ்சியஸ் அப்படிங்கிற பாக்டீரியா வந்துட்டு என்ன பண்ணுது, இந்த லெபிடாப்டிரா பூச்சிகளை வந்துட்டு கட்டுப்படுத்த பயன்படுகிறது. ஓகேவா? ஸோ இந்த பேசிலஸ் துரிஞ்சியஸ் வந்துட்டு நம்ம பயன்படுத்துறதுனால ஸோ இது வந்து ஒரு வகையான டாக்ஸினை வந்து வெளிப்படுத்தும். அதை வந்து இந்த லெபிடாப்டிரா பூச்சி வந்துட்டு தாவரங்கள் அந்த பருத்தி சோள இலைகளின் மேலே உட்காரும் பொழுது அதை வந்து இதை சாப்பிடும் பொழுது அது வந்து அதோட வயிற்றுக்குள்ளே போய் அந்த டாக்ஸினை ஏற்படுத்தி அதை வந்து பூச்சியை வந்துட்டு கொல்லுது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு பூச்சிக்கொல்லிகள், உயிரி பூச்சிக்கொல்லிகள். ஸோ பூஞ்சைனா ட்ரைகோடெர்மா விரைடு. பாக்டீரியா அப்படின்னு சொல்லி பாக்டீரியா உயிரினா பார்த்தீங்கன்னா பேசிலஸ் துரிஞ்சியஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு என்னது ரொம்ப தெரிஞ்ச ஒரு பாக்டீரியா தான் பேசிலஸ் துரிஞ்சியஸ், லாக்டோபேசிலஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலை தயிராக மாற்றக்கூடிய ஒரு நல்ல வகையான பாக்டீரியா. இது மட்டும் இல்லாமல் பஞ்சகவ்யா அப்படிங்கிற ஒரு திரவத்தையும் ஓகேவா நம்ம பயன்படுத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ சில தாவரங்கள் இருக்கக்கூடிய திரவம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தாவர இலைகள், தாவர வேல்களில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஜூஸ் மாதிரி மாற்றி அந்த தண்ணியை எடுத்து அதை வந்து நம்ம தாவர இலைகளில் தெளிப்பதன் மூலமாகவா வந்துட்டு என்னது நம்ம உயிரி பூச்சிக்கொல்லியாக வந்து அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. அந்த வகையான ஒன்று தான் வந்துங்கன்னா பஞ்சகாவியா. இதை வந்து ஒரு சில தாவர இலைகள்லேருந்து என்ன பண்ணுறாங்க, ஜூஸாக தாவர இலைகளை வந்துட்டு பொடியாக்கியோ இல்லை வந்துட்டு அரைச்சோ ஒரு ஜூஸாக மாற்றி அந்த திரவத்தை வந்து தாவரங்களின் மீது தெளிக்க வைக்கிறது மூலமாகவும் நம்ம என்ன பண்ணலாம், பூச்சிகளை வந்துட்டு விரட்டலாம், பூச்சிகளை வந்துட்டு கொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க. ஸோ ஃபஸ்ட்டு உயிரி பூச்சி கொன்றுணிகள், அதாவது கொன்றுணிகள். ஓகேவா? ஒரு பூச்சியை இன்னொரு பூச்சி கொல்றது. அதுக்கப்புறம் பூச்சிக்கொல்லிகள். ஓகேவா? கொல்லிகளாக பயன்படுறது வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சை உயிரி ட்ரைகோடெர்மா விரைடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியாவான பாசிலஸ் துரிஞ்சியஸ், இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லிகளாக வந்துட்டு பயன்படுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி விரட்டி. ஓகேவா? ஸோ பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் செடி வளர்க்குறவங்களே பார்த்திங்கன்னா வேப்ப விதை, அதுக்கப்புறம் வந்துட்டு வேப்பந்தழை, வேப்பந்தழைச்சாறு, வேப்ப இலை இதெல்லாம் வந்துட்டு அரைச்சி என்ன பண்ணுவாங்க, தாவரத்தோட இலைகளின் மீது தெளிச்சு விடுவாங்க. அது வந்துட்டு என்ன பண்ணும், பூச்சியை வந்து அந்த தாவரத்தின் மேலே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும், அது வந்துட்டு ஒரு மாதிரி அதுக்கு அது சேராமல் இருக்கும், பறந்து போயிடும். ஓகேவா? அதான் பூச்சி விரட்டி. ஓகேவா? இதுக்கு பேசிக்காக பயன்படுறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேம்பு. ஓகேவா? ஸோ வேப்பந்தழை தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பேசிக்காக பயன்படும். அதை தான் பார்த்தீங்கன்னா என்னது அசராக்டிடா, வேம்பு விதையிலிருந்து பெறப்படும் அசாடிரக்டின் அப்படிங்கிற சேர்மம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பூச்சி விரட்டியாக செயல்படுது. ஓகேவா? அதே மாதிரி மனிதனால் பயன்படுத்தப்பட்ட முதலாவது பூச்சிக்கொல்லிகள் ஒன்று மார்கோசா இலைகள் அப்படிங்கிறாங்க. இதுவும் வந்துட்டு வேப்பந்தலையை தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? மார்கோசா இலைகள் அப்படிங்கிறது வேப்பந்தலை தான், அதாவது வேம்பு இலை தான். அசடாக்டிரன் அப்படிங்கிறது வேம்பு விதையிலிருந்து பெறப்படுற ஒரு சேர்மம். ஓகேவா? ஸோ வேப்பங்கொட்டை இருக்குல்ல, அந்த விதையிலிருந்து பெறப்படக்கூடிய ஒரு சேர்மம் வந்து தான் பார்த்தீங்கன்னா அசாடிரக்டின். ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு ஒரு நல்ல பூச்சி விரட்டியாக வந்துட்டு பயன்படுறாங்க. ஸோ பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் செடி வளர்க்குறவங்க இந்த சாறை எடுத்து அதை வேப்பம் விலை இதில் இலையிலிருந்தோ அல்லது வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, வேப்ப விதையிலிருந்தோ அந்த சாறை எடுத்து அந்த ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இந்த ரேஷியோவில் வந்துட்டு ஒரு ரேஷியோவில் தண்ணி ப்ளஸ் இந்த விதையிலிருந்து இருக்கக்கூடிய அந்த சேர்மத்தோட கலந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தாவர இலைகளின் மேலே அடிக்கிறது மூலமாக தாவரங்களை தாக்கக்கூடிய அந்த பூச்சிகள் வந்து உட்காந்து பார்த்துட்டு என்ன பண்ணும், இந்த வாடை மூலமாக வந்துட்டு போயிடும். ஓகேவா? அதான் வந்து பார்த்திங்கன்னா உயிரி பூச்சி விரட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பூச்சி கொல்லி, பூச்சியை வந்து கொன்றும், இது வந்து பூச்சியை விரட்டும். ஓகேவா? ஸோ பூச்சி விரட்டினாலே நம்மளுக்கு வேப்பந்தலை ஞாபகத்துக்கு வந்துடணும். ஓகேவா? ஸோ அசால்ட்டாக என்னது, அசால்ட்டாக வந்துட்டு கோசமாக வர்ற பூச்சியை வந்துட்டு இது விரட்டிரும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ வேப்பந்தலை வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக கோசமான என்னது, நம்மளுக்கு கூட்டமாக வர்ற பூச்சியை வந்து இது விரட்டிரும். அதான் வந்துட்டு அசடாரக்டின் மார்கோசா இலை அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உயிரி உரங்கள். உயிரி உரங்கள்னா என்னது, பேசிக்காக தாவரத்துக்கு என்னென்ன சத்து தேவைப்படுது, NPK, அதாவது நைட்ரஜன், பொட்டாசியம், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ், இது மூணுமே வந்துட்டு இந்த NPK அப்படிங்கிற இந்த மூணுமே வந்துட்டு என்னது, தாவரம் வளரக்கூடிய, தாவரம் வந்து நம்மளுக்கு நல்ல ஈல்டை கொடுக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து மிக்க பொருள் தான் வந்து NPK. ஓகேவா? இந்த NPKவை நம்ம எப்படி பெறலாம்னு பார்த்தீங்கன்னா உயிரி உரங்கள் மூலமாகவும் பெறலாம், நம்ம செயற்கையான முறையில் இண்டஸ்ட்ரியில் தயாரிக்கிற மூலமாகவும் நம்ம வந்து உரங்களை போடுறோம். ஸோ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா உயிரி உரங்கள், உயிரி மூலமாக ஒரு நுண்ணுயிரி மூலமாக நம்ம எப்படி வந்துட்டு அந்த தாவரத்துக்கு வந்து ஊட்டச்சத்தை பெற வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இங்கே கொடுத்துருந்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ பேசிக்காக வந்து தாவரம் மண்ணில் வளருது, அந்த மண்ணிலிருந்து தான் வந்துட்டு நிறைய ஊட்டச்சத்துக்கள் எடுத்துக்கிறது. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த மண்ணை வந்து வளமுள்ள ஒரு மண்ணாக மாற்றணும். ஓகேவா? ஸோ அதை தான் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, நைட்ரஜனை நிலைப்படுத்துதல். ஓகேவா? ஸோ ஒரு தாவரத்துக்கு முக்கியமான ஒன்று என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்ரஜன். ஸோ அந்த நைட்ரஜனை வந்து அந்த மண்ணில் எப்படி நிலைப்படுத்துறதுன்னு தான் வந்து இங்கே கொடுத்துருந்துருப்பாங்க. அதற்கு பயன்படக்கூடிய பாக்டீரியா தான் என்ன அப்படி, அதுக்கு பயன்படுத்தக்கூடிய நுண்ணுயிரிகள்லாம் என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. அதான் சைனோ பாக்டீரியா. அதில் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அனபீனா, நாஸ்டாக், ரைசோபியம், இதெல்லாமே என்னது, தாவரத்துக்கு வந்து உரங்களை அளிக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிர்கள், ஊட்டச்சத்தினை அளிக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிரிகள். ஓகேவா? அதான் சொல்லியிருப்பாங்க. மண்ணோட ஊட்டச்சத்தினை அதிகரித்து, மண்ணின் ஊட்டச்சத்தினை அதிகரிக்கும் உயிரினங்களை தான் பார்த்தீங்கன்னா என்னது நம்ம வந்துட்டு உயிரி உரங்கள்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? நைட்ரஜனை ஒன்றுமில்லை, தாவரத்துக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒன்று நைட்ரஜன். ஓகேவா? ஸோ அந்த நைட்ரஜன் வந்து பார்த்திங்கன்னா 78% ஆஃப் நைட்ரஜன் வந்துட்டு நம்மளுக்கு அட்மாஸ்பியரில் இருக்குது. பட் தாவரம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு அப்படியே டேரெக்டாக நம்ம அதனால கன்சியூம் பண்ணிக்க முடியாது. ஓகேவா? ஸோ அதை நைட்ரேட்டாக, நைட்ரைட்டாக, அதுக்கப்புறம் அமோனியாவாக மாற்றி தான் வந்துட்டு அதை வந்து கன்சியூம் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ அதை வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்மளுக்கு மாற்ற வைக்கிறது, அதை வந்து நைட்ரேட்டாகவும் அமோனியாவும் மாற்ற வைக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைசோபியம், சைனோபாக்டீரியா. அதாவது டேரெக்டாக நம்மளால் எடுத்துக்க முடியாது. ஓகேவா? ஸோ வந்துட்டு அதை வந்து இன்டெரக்டாக மாற்றி அந்த தாவரத்தை எடுத்துக்க வைக்கிறது தான் வந்து இந்த நுண்ணுயிரோடைய வேலை. ஓகேவா? ஸோ அது வந்து ரைசோபியம் அப்படிங்கிறது ஒரு மண்வாழ் பாக்டீரியம். ஓகேவா? ஸோ இது மண்ணில் வாழக்கூடியது. பேசிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடியதுனால அந்த தாவரத்துக்கு வந்துட்டு என்னது அந்த நைட்ரஜன் அப்படிங்கிற இதை கொடுத்துருது. ஓகேவா? நைட்ரஜன் அப்படிங்கிற அந்த சத்தை வந்து கொடுத்துருது. ஓகேவா? அதான் சொல்லியிருந்திருப்பாங்க. நைட்ரஜனை நிலைப்படுத்தும் நுண்ணுயிரிகள் தனித்த நைட்ரஜனை நைட்ரஜன் கொண்ட சேர்மங்களாக மாற்றும் திறனை கொண்ட. தனித்த நைட்ரஜன் என்னது, காற்றுல 78% நைட்ரஜன் இருக்குன்னு சொன்னா, ஸோ அந்த நைட்ரஜன் அதனால் எடுத்துக்க முடியாது. ஓகேவா? நைட்ரஜன் கொண்ட, அதாவது நைட்ரேட், நைட்ரைட், அதுக்கப்புறம் அமோனியா, அதுதான் வந்துட்டு நைட்ரஜனை கொண்ட சேர்மங்கள். நைட்ரஜனை கொண்ட சேர்மங்கள்லாம் நைட்ரேட், நைட்ரைட், அமோனியா அப்படிங்கிற சேர்மங்களாக மாற்றும் திறனை கொண்டுள்ளன. அப்படி மாற்றினா மட்டும்தான் தாவரத்தினால அதை எடுத்துக்க முடியும். ஓகேவா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனோ பாக்டீரியா, இந்த ரைசோபியம், அனபினா, நாஸ்டாக் இதெல்லாம் வந்துட்டு அதை அந்த நைட்ரஜனை நைட்ரேட் சேர்மங்களாக மாற்றக்கூடிய பாக்டீரியா வகைகள் தான் இதெல்லாம். ஓகேவா? ஸோ உயிரி உரங்கள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சைனோ பாக்டீரியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனபினா, நாஸ்டாக், இதெல்லாம் வந்துட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
சைனோ பாக்டீரியா அப்படிங்கிறது ஒரு தனித்து வாழக்கூடிய ஒரு பாக்டீரியா, ஓகேவா? ஸோ அதே பார்த்தீங்கன்னா ரைசோபியம் அப்படிங்கிறது கூட்டுயிர் வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு பாக்டீரியா. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரைசோபியம் அப்படிங்கிறது லெகுமினஸ், அதாவது இந்த பட்டாணி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த செடியில் வேர் இருக்கும்ல, அந்த வேர் முடிச்சுகள் முடிச்சு முடிச்சா அப்படி இருக்கும். அந்த வேர் முடிச்சுகளில் வாழக்கூடிய ஒரு பாக்டீரியா தான், ஒரு நுண்ணுயிர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைசோபியம். கூட்டுயிர் வாழ் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தாவரத்தை நம்பி இந்த பாக்டீரியா வாழ்றது, ஓகேவா? ஸோ அந்த தாவரம் வந்துட்டு இந்த பாக்டீரியாவை என்னோட இடத்துல இருந்துக்கோன்னு சொல்கிறது. அதாவது அந்த தாவரத்தோட வேர்களில் இது வாழும், அந்த தாவரத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துனா இந்த நுண்ணுயிரி கொடுக்கும், ஓகேவா? அந்த பாக்டீரியாவுக்கு தேவையான வாழக்கூடிய இடத்தை வந்து அந்த தாவரம் கொடுக்கும். இந்த மாதிரி ஒன்றை சார்ந்து ஒன்று வாழ்வது தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுயிர் வாழ் பாக்டீரியா, ஓகேவா? ஸோ அதை வந்து அந்த கூட்டுயிர் வாழ்க்கை வாழ்கிறதா வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைசோபியம், ஓகேவா? சைனோ பாக்டீரியா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தனித்து வாழக்கூடிய ஒரு பாக்டீரியா. இந்த ரெண்டு பாக்டீரியாவுமே என்ன பண்ணுதுன்னா நைட்ரஜனை வந்து ஃபிக்ஸ் பண்ணுது, ஓகேவா? நைட்ரஜனை நிலைப்படுத்துது. நைட்ரஜன் அப்படிங்கிறது ஒரு தாவரத்துக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து. அந்த ஊட்டச்சத்தை வந்துட்டு வளிமண்டலத்திலேருந்து தாவரம் டைரெக்டாக வந்துட்டு கன்சியூம் பண்ணிக்க முடியாது. அதை வந்து நைட்ரஜன் சேர்மங்களாக, அதாவது நைட்ரேட், நைட்ரேட் அமோனியாவாக மாற்றி அந்த தாவரத்துக்கு கொடுக்குது. அதை வந்து அந்த தாவரம் வந்துட்டு என்னது கன்சியூம் பண்ணிக்குது. கன்சியூம் பண்ணி என்னது அந்த நைட்ரஜன் மூலமாக தான் அந்த தாவரத்துக்கு அதிகமான புரோட்டீன் கிடைக்குது. அந்த நைட்ரஜனை வந்துட்டு பெற வைக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனோ பாக்டீரியாவும் ரைசோபியமும், ஓகேவா? அதுக்கப்புறம் அனபீனா நாஸ்டாக் இந்த உரங்கள், ஓகேவா? உயிரி உரங்கள்லாம் வந்துட்டு ஒரு தாவரத்துக்கு தேவையான அதிகபட்ச நைட்ரஜனை வந்துட்டு மண்ணிலிருந்து எடுத்து கொடுக்குது, ஓகேவா? ஸோ சாதாரணமாக கன்சியூம் பண்ணிட முடியாது, தாவரம் வந்துட்டு டேரெக்டாக நம்மளுக்கு கன்சியூம் பண்ண முடியாது நைட்ரஜனை, ஓகேவா? ஸோ இந்த வழியில தான் வந்துட்டு நைட்ரேட் சேர்மங்களாக மாற்றி தான் வந்துட்டு கன்சியூம் பண்ணிக்க முடியும், ஓகேவா? ஸோ அந்த வேலையை பண்ணுறதா வந்து பார்த்திங்கன்னா இந்த நுண்ணுயிரியான சைனோ பாக்டீரியாவும் அதுக்கப்புறம் வந்து அனாபினா நாஸ்டாக் ரைசோபியம் இவை எல்லாமே என்ன பண்ணுது, நைட்ரஜனை நிலைப்படுத்துது, ஓகேவா? ஸோ அதான் சொல்லியிருந்திருப்பாங்க, மறந்துடாதீங்க. உயிரி உரங்களில் பயன்படக்கூடிய நுண்ணுயிரிகள் என்னன்னு கேட்டாங்கன்னா தனித்து வாழக்கூடிய சைனோ பாக்டீரியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுயிரி பாக்டீரியா. கூட்டுயிர் வாழ்னா ஒரு தாவரத்தை நம்பி அந்த தாவர செடியிலேயே வாழக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுயிர் வாழ் பாக்டீரியா. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனாபினா நாஸ்டாக், அதுக்கப்புறம் ரைசோபியம், ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருந்துருப்பாங்க ரைசோபியம். ஸோ ரைசோபியம் நம்மள பட்டாணி லெகுமினஸ் தாவரங்களில் வாழக்கூடிய அந்த பாக்டீரியா தான் ரைசோபியம். அதான் லெகும் தாவரங்கள்னா பட்டாணி செடின்னு சொல்லுவாங்கல்ல, பட்டாணி செடியில் வாழக்கூடிய அந்த பாக்டீரியா பேர் தான் என்னது, ரைசோபியம், ஓகேவா? இந்த மாதிரி வேரில் முடிச்சு முடிச்சா இருக்கும், இந்த மாதிரி முடிச்சு முடிச்சா இருக்கும். ஸோ இந்த முடிச்சுகளில் தான் வந்துட்டு அது வாழும், ஓகேவா? ஸோ வளிமண்டலத்தில் இருக்கிற நைட்ரஜன் எடுத்து நைட்ரேட்டாக மாற்றி என்ன பண்ணும், அந்த தாவரத்துக்கு கொடுக்கும், ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் இந்த பாடத்தில் சொல்லி தந்திருப்பாங்க. கொன்றுண்ணினா என்னென்னா கிரைசோபா சிட்டினம் மற்றும் மெனோசிலஸ் சிட்டினம். இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த அஸ்வினி பூச்சி, வெள்ளை பூச்சி, பருத்தி உருளை புழு, இலை பூச்சி இதெல்லாமே வந்துட்டு கொல்றது. ஒரு பூச்சியை இன்னொரு பூச்சியை வச்சு கொல்றது தான் வந்துட்டு உயிரி கொன்றுண்ணிகள். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து கரும்பொறி வண்டு கொடுத்துருப்பாங்க. கரும்பொறி வண்டு வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு சிலந்தியை வந்துட்டு சாப்பிட்டு அந்த தாவரத்தை வந்து பாதுகாக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சை உயிரி பூச்சிக்கொல்லிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ரைகோடெர்மா விரைட் சொல்லியிருந்திருப்பாங்க. பாக்டீரியா உயிரினா பேசிலஸ் துரிஞ்சியஸ் சொல்லியிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன்று பூச்சி விரட்டியாக பயன்படுறதுனாலே வேப்பந்தலை நாவத்துக்கு வந்துடணும். அசால்ட்டாக கோசமாக வர்ற பூச்சி என்ன பண்ணிடும், விரட்டி அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உயிரி உரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்ரஜனை நிலைப்படுத்தணும். ஒரு தாவரத்துக்கு தேவையான பெருமளவு ஊட்டச்சத்து நைட்ரஜன் தான். ஸோ நைட்ரஜன் இருந்தால் தான் தாவரம் செழிப்பாக வளரும், நல்ல ஈல்டு கொடுக்கும். அந்த நைட்ரஜனை நிலைப்படுத்தக்கூடிய நுண்ணுயிரிகள் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சைனோபாக்டீரியா, அதுக்கப்புறம் அனாபினா நாஸ்டாக், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைசோபியம். ஓகேவா? ஸோ ரைசோபியம் எங்கே வாழும்னா லெகுமினஸ், அதாவது பட்டாணி செடியோடைய வேர் முடிச்சுகளில் வாழக்கூடிய ஒரு பாக்டீரியா தான் வந்து பார்த்திங்கன்னா ரைசோபியம். ஓகேவா? இதெல்லாமே நைட்ரஜனை நிலைப்படுத்தி தாவரத்துக்கு நல்ல ஊட்டச்சத்தினை கொடுக்குது. ஓகேவா?